15 வாரன்றத மழை, தீபாவளி லீவு, அது இதுன்னு எல்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நீங்கள் ஆயுத பூஜை லீவு அதெல்லாம் வரும். அப்போ ஊருக்கு போகிறோம் திரும்புகிறோன்னு பல பிரச்சனைகள் வரும். அப்போ இவர் போய் நடுவில் ஓட்டிகிட்டு இருக்க முடியாது. மழை ஆரம்பிச்சுன்னா 2 மாதம் வச்சு வெளுக்கும். அப்போ இந்த 15 வாரமே இவருக்கு கிடைக்காது. பிப்ரவரி வரைக்கும் தள்ளி போடுறாரு. அப்போது நீங்கள் ரொம்ப லிமிட்டட் பீரியடு தான் போகிறீங்கன்னா நீங்கள் பேசுகிறது ஜாஸ்தி இருக்கணும். ஒரு தலைவர் ஒரு விஷயம் பேச வர்றாருன்னா, இப்போ நாமக்கல் வந்து பேசுகிறாரு,
டைம் டியூரேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கணும்னு சொல்றீங்களா?
ஆமாம், குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் பேசணும்ல.
ம்.
அப்புறம் என்ன பேசுகிறீங்கன்னு இருக்குல்ல. இப்போ நாமக்கல்ல வந்துட்டு சுப்பராயன், நாமக்கல் கவிஞர், அப்புறம் முட்டை அதெல்லாம் பேசுகிறாரு. தேர்தல் வாக்குறுதிகள்னு ஒரு 2-3 இது சொல்கிறாரு. இது எல்லாமே அவங்க ரிசர்ச் டீமு ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்குன்றது தெரியுது. இப்போ ஒரு நிறுவனத்தில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 4 பேருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க. ரொம்ப அந்த இருக்கிறதுலே நல்ல இதை தான் எடுத்துக்க பார்ப்பாங்க. அப்போ ஆரம்ப நிலையில் ஒரு டீம் இருக்குது வச்சுக்கோங்க, ரொம்ப அமைச்சூர்த்தனமாக ஒரு இதுவாக இருக்குன்னு யாராவது எடுத்துக்குவாங்களா? இப்போ அந்த மாதிரி தான் அந்த பேச்சு, இந்த ரிசர்ச் டீம் கொடுக்குற அந்த இதெல்லாம் ஃபீட்பேக்கெல்லாம். அப்போ இன்னும் அவர் போக வேண்டிய தூரம் இதில் ரொம்ப தூரம் இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். பேசுகிறாருன்னா அடிக்கிற அடியில் கலங்கிடணும்.